அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. நார்த் வெஸ்ட் பெட்ரூம் எதற்காக இந்த பதிவு அப்படின்னா, நார்த் வெஸ்ட் பெட்ரூம் யாருக்காக? ஒரு வீட்டில் இரண்டு பெட்ரூம்கள் அப்படிங்கிறது வந்து சர்வசாதாரணமாக இப்போ அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இரண்டு பெட்ரூம், மூன்று பெட்ரூமு, நான்கு பெட்ரூம்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பர்டிகுலராக இந்த நார்த் வெஸ்ட் பெட்ரூமை பற்றி நம்ம இன்னைக்கு கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். நம்பர் ஒன், வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய மூலைக்கு பேர் தான் வடமேற்கு மூலை. இந்த வடமேற்கு மூலை பெட்ரூம் அப்படிங்கிறது யாருக்காக அமைக்கப்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய கெஸ்ட் பெட்ரூம் அப்படின்னு சொல்லுவோம். கெஸ்ட்டுக்காக அமைக்கக்கூடிய ஒரு பெட்ரூம் பேர் தான் அந்த வடமேற்கு மூலையில் அமைக்கக்கூடிய அந்த பெட்ரூம். ஆனால் நிறைய வீடுகளில் வடமேற்குல பெட்ரூம் இருக்குது, பட் கெஸ்ட் வராங்களா அப்படின்னா இல்லை. இன்னும் அப்போ அந்த பெட்ரூம் எதற்காக பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய இப்போ கணவன் மனைவி அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தென்மேற்கு ரூமை பயன்படுத்திடுவாங்க, பெட்ரூமை பயன்படுத்துறாங்கன்னு வைங்க. அப்போ இந்த குழந்தைகள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, குழந்தைகள் ஒரு வீட்டில் ரெண்டு குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகளில் அங்கே வந்து வடமேற்கு மூலையில் இருக்கக்கூடிய அந்த பெட்ரூமை வந்து பயன்படுத்துவாங்க குழந்தைகள். அவ்வாறு பயன்படுத்தலாமா அப்படின்னா நிச்சயமாக வீனஸ் வாஸ்து பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரு நிமிஷம், வடமேற்கு மூலையில் இருக்கக்கூடிய அந்த பெட்ரூம் அப்படிங்கிறது வந்து குழந்தைகள் பயன்படுத்தக்கூடாது, பெட்ரூமாக பயன்படுத்தக்கூடாது. அடிஷ்னலாக குழந்தைகளுக்கு ஒரு அறை வேண்டும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து எல்லா மக்களுக்கும் தோன்றக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் நீங்கள் தயவு செய்து இந்த அறையை மட்டும் குழந்தைகளுக்கு பயன்படுத்தாதீங்க. ஏன் அப்படின்னா அது ஒரு ஒரு அவுட் ஆஃப் ஸ்டேஷன் தான் நான் பார்க்குறேன். இந்த வடமேற்கு அப்படிங்கிறது வந்து எதற்காக பயன்படுத்தணும், எதற்கு பயன்படுத்தவே கூடாது. பர்டிகுலராக குழந்தைகளை தயவு செய்து வடமேற்கு அறையை பயன்படுத்தாதீங்க. அது அவங்களுடைய ஸ்டார்டிங் பேஸ் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டார்டிங் ஓப்பனிங், ஒரு லைஃப் ஓப்பன் ஓப்பனர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை வந்து நீங்கள் வடமேற்குலேருந்து தயவு செய்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. அதுக்கு தான் வந்து குழந்தைகளை வந்து வட வடகிழக்கு மூலையில் வந்து உட்காந்து படிங்க, வடகிழக்கு மூலையில் பெட்ரூம் கொடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் பெட்ரூம்லாம் கொடுக்க மாட்டேன். அதிகப்படியான நேரத்தை வந்து நீங்கள் வடகிழக்கு மூலையை பயன்படுத்த சொல்லுங்கள் குழந்தைகளை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களது குழந்தைகள் சரியாக படிக்கலை, சரியாக தூங்க மாட்டேங்கிறாங்க, சரியாக சாப்பிட மாட்டேன்றாங்க, சரியான முறையில் என்னுடைய பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்கக்கூடிய ஒரு குழந்தைகள். இப்போ வெளியூர் இருந்தாலே ஹாஸ்டலில் போய் தான் தங்கி தானே படிக்கணும். இப்போ ஒரு காலேஜ் லெவலுக்கு போகிறாங்கன்னு வைங்க, அந்த வீடுகளில் சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அந்த உள்ளூர்லேயே படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய ஒரு மனநிலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே ஒரு தந்தை தாயுடன் ஒரு கருத்து வேறுபாடு. இதெல்லாம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த வடமேற்கு பெட்ரூம் நிச்சயமாக உங்கள் வீட்டில் குழந்தைகளை பயன்படுத்தினால் இது நடக்கும். நம்பர் ஒன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்கிறது என்ன சார், வேற என்ன வழிதான் இருக்குது? படிப்புன்னு இருந்தால் வெளியில் போய் தானே ஆகணும். அது ஒரு லிமிட்டட் பீரியட்ஸ் இருக்குது. அதாவது குழந்தைகள் அப்படிங்கிறது ஒன்று, பருவம் சொல்கிறோம் இல்லையா, இப்போ ஒரு பதினாறு வயசுக்கு மேலே அப்படிங்கிறது வேற. சிறு வயதிலேயே வெளியில போய் தங்கி படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒரு குழந்தைக்கு ஏற்படுது அப்படின்னா அங்கே அந்த அந்த வடமேற்கு அப்படிங்கிறது ஒரு பாதிப்பு இருக்கும். ஏற்கனவே இந்த வடமேற்கு பற்றி நிறைய மக்கள் வந்து தெரிஞ்சிருந்தாலும், அப்போ வடமேற்குல பெட்ரூம் அமைக்கலாமா வேண்டாமா? அப்போ அந்த பெட்ரூம் அமைச்சா ஒன்று உறவினர்கள் கெஸ்ட்டுக்காண்டி பயன்படுத்துங்க, அவங்க வருவாங்க, ஒரு ரெண்டு நாள் இருப்பாங்க, போயிடுவாங்க. அதுக்காக தான் அந்த வடமேற்கு பெட்ரூமு. இது தெரியாமல் மக்கள் வந்து சும்மா பெட்ரூம் இருக்குது, அந்த பெட்ரூமில் போய் இருங்க, குழந்தைகளை நீங்கள் அந்த பெட்ரூம் போங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை. தயவு செய்து இந்த தவறை பண்ணாதீங்க. இதெல்லாம் நான் நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணி பார்த்து, ஒரு வீடு ரெண்டு வீடு இல்லை, நிறைய வீடுகளை நான் பார்க்குறேன். என்னுடைய வாஸ்து டிப்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே நிச்சயமாக எந்த ஒரு பிரச்சனையும் வந்து மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடைக்கும். எல்லாருக்குமே வந்து ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது இருந்தாலும் நீங்கள் ப்ராப்ளத்தோடையே லைஃப்பை கடந்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அது நிச்சயமாக சரி செய்ய முடியாது. நீங்கள் வந்து வெளியில் வாங்க, ப்ராப்ளத்தை விட்டு வெளியில் வாங்க. முதல்ல என்ன தவறு இருக்குங்கிறத ஒரு வாஸ்து நிபுணரை அழைத்து பரிகாரம் சொல்லாத, பணத்தை பிடுங்காத, ஹோமம் அந்த மற்ற இதெல்லாம் எனக்கு தெரியாது, பொருட்களை கொடுத்து ஏமாற்றக்கூடிய நபர்கள் தயவு செய்து வாஸ்து கூப்பிட வாஸ்து பார்க்க அழைக்காதீங்க. ஒருத்தர் வந்து ஒரு பரிகாரமே சொல்லலை, எந்த ஒரு அவர் எதுவும் சொல்லலை, ஒரு சின்ன சின்ன விஷயங்களை சொல்கிறாரு அப்படின்னா அதை பண்ணுங்க. அது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் கிடைக்கும். அதை விட்டுட்டு இது சரியா இது தவறா இப்படிங்கிற ஒரு மனநிலையை வந்து நீங்கள் கொண்டு போகாதீங்க. அது மேலும் மேலும் தவறுகளுக்குள்ளே தான் போகும். அதனால் வடமேற்கு மூலை பெட்ரூமை குழந்தைகளுக்காக பயன்படுத்தாதீங்க. சார் கணவன் மனைவி வசிக்கலாமா அப்படின்னா வேண்டாம், வசிக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அவ்வாறு வசிக்கலாம், ஒரு கணவன் மனைவி வசிக்கணும். எப்போ வசிக்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வயசுக்கு மேலே நீங்கள் நார்த் வெஸ்ட் பெட்ரூமை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறீங்க, லைஃப்பை நல்லா வாழ்ந்து முடித்த தருணத்தில் வந்து நீங்கள் அதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. இவ்வளோதான் என்னுடைய அனலைசிஸில் நான் பார்க்கக்கூடிய விஷயம். நார்த் வெஸ்ட் பெட்ரூம் வந்து ரொம்ப ரொம்ப கவனித்து பார்க்கக்கூடிய கவனிக்கக்கூடிய வாஸ்துல சும்மா எடுத்தோம் ஏதோ வாஸ்து பார்த்தோம்னா கிடையாது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் பார்க்குற விதங்கள், நான் சொல்லக்கூடிய அந்த யதார்த்தமான சில விஷயங்களுக்கு பின்னால் என்னுடைய வாஸ்து அப்படிங்கிறத நான் மறைச்சி வச்சுருப்பேன். மக்கள் புரிந்து கொண்டால் பயன்படுத்தட்டும். எல்லாத்தையும் இந்த புளி போட்டு விளக்குறது அப்படிங்கிறது வந்து இருக்கக்கூடாது. ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, மாத்திரை கொடுக்குறாரு, சாப்பிட்றீங்க, கேட்டுச்சுன்னா நீங்கள் மறுபடியும் என்ன பண்ணுவீங்க? அந்த டாக்டர்கிட்ட போனேன் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுவீங்க. நீங்கள் மாத்திரையே சாப்பிடாம அந்த டாக்டர்கிட்ட போனேன் அந்த மாத்திரைலாம் கொடுத்தாரு, ஆனால் நான் என்னால் சாப்பிட முடியல அப்படின்னா அது வேஸ்ட் தானே. உங்களுடைய பணத்தை நீங்கள் சரியாக ஒரு வாஸ்து நிபுணரை அழைத்து பார்க்கும்போது சரியாக பயன்படுத்துங்க. அதை எவ்வாறு மாற்ற சொல்கிறாருங்கிறத நீங்கள் கொஞ்சம் அதை திங்க் பண்ணி நல்ல முறையில் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி நகரணும். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.